அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த நிலையில் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி மாறுபட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமே சிம்மத்தோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பலன்கள் அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய நிலையில இருக்கும். இன்னும் சில நாட்களில் இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய நிலையில எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகுது, 2025 பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் இருக்கும் அப்படின்னும், படிப்பிற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஆண்டா சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னும், கூடுமான வரைக்கும் நிறைய பலன்கள் இவர்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைந்தது, இனிமே உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது போன்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நிலையில் நம்மளுடைய ஜோதிட ரீதியான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் குறிப்பாக நீங்கள் முழுமையான பலன் தெரிந்து கொள்ளணும். இந்த வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அமைய போகுது, தொழில் செய்யலாமா, திருமணம் நடக்குமா அப்படின்லாம் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற எல்லா வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவையான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். படிப்புக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னும், உடல் நலம் நன்றாக இருந்தால் தான் நன்றாக படிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வீட்டை பார்க்கிறதால வருமானம் அதிகரித்தே காணப்படும். சேமிப்பு உயரும். சேமிக்கும் பணத்தை நீங்கள் பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சனி, ராகு மற்றும் கேது இவர்களுக்கு சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் வருமானம் தடைப்படும். பொருளாதாரத்தில் சிக்கல் ஏற்படலாம். நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும். தடை தாமதங்களை கடந்து வேலையில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தடைகளை கடந்த பிறகு தான் இவையெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். குருவினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறதால வேலையில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்பட முடியும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கப்பெறும். இருந்தாலும் ஏற்ற இறக்கமான காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு ஒரே அலுவலகம் அல்லது ஒரே இடத்துல வேலை பார்க்குறவங்க காதலில் விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க காதலுக்கு அதிகமாக வசப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு குரு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதால நிலம், சொத்து, சுகம், சேர்க்கை இவை எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். கட்டிய வீடு வாங்கக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். புதிய வீடு கட்டக்கூடிய யோகமும் கூடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் தேடி வரும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் கூட வாங்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எதிலுமே நீங்கள் அதிகமான ஒரு ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எதில் எளிதில் முடியக்கூடிய காரியங்கள் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு நீங்கள் செய்யக்கூடாது. தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்ட பிறகு நிலமோ வாகனமோ வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 2025 புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு கலவையான பலன்களையே கொடுக்கும். ராகு மற்றும் கேது பகவானுடைய தாக்கம் குடும்பத்தில் விரிசலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். செவ்வாய் கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலன்களையும் சாதகமற்ற பலன்களையும் கொடுக்கலாம். மேலும் கணவன் மனைவி உறவாக இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்ப பெரியவர்களிடத்துல ஆலோசனை மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பானது. மேலும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் இருக்கணும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு தேவை. ஜனவரி முதல் மார்ச் வரையில் சனியினுடைய பார்வை முதல் வீடு மீது விழுது. இது உங்களுக்கு உடலில் அசதியை ஏற்படுத்தும். மார்ச் மாதத்துக்கு பிறகு சனியினுடைய பெயர்ச்சி உங்களுடைய 8வது வீட்டிற்கு செல்லுது. இது உங்களுக்கு துக்கத்தை குறிக்குது. அதோடு கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபாடு, அவமானம், வழக்கு போன்ற இது சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு கசப்பை ஏற்படுத்தலாம். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலை கூட வரலாம். அதாவது குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழல், கிட்டத்தட்ட ராமர் வனவாசம் சென்றது போன்ற ஒரு நிலை சில ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய அந்த சில சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குருவினுடைய தாக்கம் உங்களது லாப வீடு மீது விழுது. அதனால் ஓரளவு பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் பருமன் கொண்டவங்க உடற்பயிற்சி செய்வது ரொம்ப சிறப்பு. நாள்தோறும் நடைப்பயிற்சி செய்வது வர உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல ஒரு மேம்பாடு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு வரன் பார்க்குறவங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். மகன் அல்லது மகளுக்கு திருமணம் நடக்கும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் செய்வதற்கு ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். காதல் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல காலமாக இது அமையும். கலப்பு திருமணம் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு இடையில பிரச்சனை வரலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பு. இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். மார்ச் மாதம் வரையில் சனி பகவான் 7வது வீட்டில் இருப்பார். இது தொழில் வாழ்க்கையில் ஓரளவு சாதகமான பலன்களை கொடுக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் 8வது வீட்டிற்கு செல்வார். இது சாதகமற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணத்தை தவிர்க்கிறது நல்லது. முதலீடும் கூடாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த நிலை இருக்கிறதோ அதே நிலையில் நீங்கள் பயணம் செய்வது தான் உங்களுக்கு நல்லது. யாரையும் நம்பாமல் இருக்கிறது முக்கியமாக சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பெரிதாக யாரையும் நம்பி ஏதோ கையெழுத்து போடுறது, அந்த கடன் வாங்குறது, இதெல்லாம் செய்யாதீங்க. கடன் வாங்குறதை தவிர்க்கிறதே இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் விநாயகர் கோவிலிலோ அல்லது சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கறது நல்லது. அதில் குறிப்பாக பாதாம் தானம் கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பான பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியான தானத்தை ஏற்கிறது உங்களுக்கு நல்லது. நாள்தோறும் நெற்றியில் குங்குமம் வைக்கிறது நல்லதுங்க. இதை நீங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். இந்த சின்ன விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை கொண்டு வரலாம். ஒரு சதுர வடிவிலான வெள்ளி துண்டை எப்போதும் உங்களுடன் இருக்கிறது போல வைத்து கொள்ள வேண்டும். அதே போல் புதிதாக வீடு கட்ட ஆசைப்படவோ வண்டி வாகனம் வாங்க விரும்புகிறவங்க செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறதால செவ்வாயில் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் திறனுடனும் பணியாற்றினாலும் கூட உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்காம போகலாம். அதனால் நீங்கள் பணியிடத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாங்க.
குறிப்பிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் அனுமன் சாலிசாவை படிக்கிறது அல்லது கேட்கறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் கொடுக்கலாம். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்கலாம். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமையப் போகிறது, அடுத்து வரக்கூடிய ஆண்டு எப்படியான பலன்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.